அந்த சமயத்துல பார்வதி தேவி முதல்ல தக்ஷனுக்கு மகளாக தாக்ஷாயினியாக பிறந்து தக்ஷ சம்காரம் நிகழ்ந்து அம்பாளுடைய அந்த தியாகம் அக்னியில தன்னைத்தானே ஆகூதியாக கொடுத்தக்கப்புறம் சிவபெருமான் ருத்ர தாண்டவம் ஆடி அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை அம்பாளுடைய பாகத்திலிருந்து உருவாக்குனதுக்கு அப்புறம் பார்வதி தேவி இமவானுக்கு மகளாக பார்வதியாக பிறந்து சிவபெருமானை வந்து அடைந்தாங்க. அப்போது சனகர், சனாதன, சனத், சனத்குமார் இந்த நான்கு நபர்களுக்கும் தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக சிவபெருமான் அவர்களுக்கு படித்த விஷயத்தில் இருந்த சந்தேகத்தை சின்முத்திரைங்கிற ஒரு தத்துவத்தினால அவர் விளக்கி கொண்டே இருந்தார். அந்த சமயத்தில் பிரம்மாதி தேவர்கள் மன்மதனை அழைத்து, மன்மதன் தான் அந்த விரகதாபத்தை ஏற்படுத்தக்கூடியவர். ஒரு பெண் மீது ஒரு பெண்ணுக்கு ஆண் மீது ஆசையை தூண்ட வைப்பவர். அப்ப பிரம்மாதி தேவர்கள் மன்மதனை அழைத்து சிவபெருமான் மேல அன்பு செலுத்தும்படி, அம்பு அந்த பஞ்சபானமும் செலுத்தும்படி சொன்னாங்க. அப்ப மன்மதன் வேறு வழி இல்லாம அவங்களுடைய வற்புறுத்தலின் காரணமாக சிவபெருமான் மேல அம்பு விட, அப்ப சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து காமனாக இருக்கக்கூடிய மன்மதனை அழித்தார். அப்ப மன்மதன் சாம்பலானார். அந்த சாம்பல்ல ருத்ரகணம், சிவகணங்கள்ல ஒருத்தராக இருக்கக்கூடிய சித்திரகருமா ஒரு பொம்மை செய்தார். அந்த பொம்மை செய்து சிவபெருமானை நோக்கி எடுத்துட்டு போக சொல்ல அந்த பொம்மைக்கு உயிர் வந்தது.